வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. ரொம்ப நாள் அப்படியே இருந்துட்டு இன்றைக்கி உங்களுக்கு ஒரு பெருத்து வாய்ப்பு கொடுத்தது. நீங்கள்லாம் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். டமால்னு நூற்றி எழுபது பாயிண்ட் போட்டான். End of the day recover ஆகுதோ இல்லை இன்னும் கல்லை தூக்கி மேலே போடுறானோ நம்மளுக்கு தெரியாது. பட் இன்னைக்கு காலத்தால் உங்களுக்கு வாய்ப்பு ஹாக்கியை நீங்கள் தூக்கியிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். நூறு பில்லியன் டாலர் வெளில போச்சுப்பா அப்படின்னு உங்களுக்கு நேற்று சொன்னேன். அம்மையாருக்கு டேக்ஸ் வரி, வெள்ளைக்காரனுக்கு லாபம், தலையில் நம்மளுக்கு வெள்ளைத்துண்டு அப்படின்னு போட்டு ஃப்யூச்சர்ஸ் ஆப்ஷன்ஸ் விளையாடினவங்களுக்கு இதுதான் கதி. எனிவே, நம்ம ஃப்யூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன் விளையாடலை, நம்ம கவலைப்படலை. நம்ம வந்து கம்ஃபர்டபுளாக பொசிஷனில் இருக்கிறோம். நூறு பில்லியன் டாலர் வெளில போச்சு, பெருசாக பட்டாஸ் லிஸ்ட்டில் ஒன்றும் இம்பேக்ட் இல்லை. ஏதாவது கரெக்டாக இருந்தால் ஒன்று ரெண்டுன்னு கன்சிடர் பண்ணுற லெவலில் தான் நம்ம இருக்கிறோம். இன்றைக்கி ட்ரம்ப் பாகவதரும் நியூஸ் கொடுத்துருக்கிறாரு, டெய்லி நியூஸ் கொடுத்துட்டே இருக்கிறாரு. நம்ம ட்ரம்ப் பாகவதரை பற்றி செகண்ட் ஹாஃபில் பார்ப்போம். இப்போது முதல் வேலையாக நம்ம டிசிஎஸ் ரிசல்ட்டை பார்ப்போம். அண்ட் டாடா எலெக்ஸியோட ரிசல்ட் வந்தது, அதை பார்ப்போம். ஏன்னா இந்த டாடா ட்வின்ஸ் வந்து ஐடி பெல்வெதர் ஸ்டாக்குன்னு சொல்லுவோம். ஐடி இண்டஸ்ட்ரி எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்மளுக்கு காட்டும். ஆறு பர்சன்ட் ப்ராஃபிட் ஏறி இருக்குங்க. ஆனால் ஆறு பர்சன்ட் ப்ராஃபிட் ஏறினதுக்கு என்ன காரணம்? Turn over just one point three percent ஏறி இருக்குது. கான்ஸ்டன்ட் கரன்சி டேர்ம்ஸில் கரன்சி டேர்ன் ஓவர் குறைஞ்சிருக்கு. கிராஸ் கான்ட்ராக்ட் வேல்யூ கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது என்ன செய்தி நம்ம புரிஞ்சுக்கணும். எம்ப்ளாயி காஸ்ட்டை க்ரஷ் பண்ணியிருக்காங்க. எம்ப்ளாயி காஸ்ட்டை க்ரஷ் பண்ணி மார்ஜின் ஏற்றிருக்காங்க. ஏன்னா ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனிக்கு இந்த எம்ப்ளாயி காஸ்ட் தான் இம்பார்ட்டண்ட்டான செலவு. நார்மலாக ஏப்ரல் ஒன்றாந்தேதி ஈக்விட்டி இது கொடுத்துருவாங்க, இது சம்பளம் ஹைக்கு. ஆனால் இந்த வாட்டி சம்பளம் ஹைக்கு ஃபஸ்ட் குவார்ட்டரில் பேசவே இல்லை. அதனால தான் லாபம் ஏறி இருக்குது. இப்போதைக்கு சம்பளம் ஹைக்கு இல்லைன்ட்டாங்க. நீங்கள் யாராவது டிசிஎஸில் வேலை செய்கிறவங்க பார்த்தேன்னா அந்த வருத்தத்தை உங்களுக்கு தெரிவிச்சிருப்பாங்க. இப்போ நான் வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்ததில் நிறைய டிசிஎஸ் எம்ப்ளாயீஸை பார்த்ததில் எல்லாருமே இந்த வருத்தத்தை தெரிவிச்சுக்கிட்டாங்க. அதனால எம்ப்ளாயி காஸ்ட்டை கட் பண்ணி ப்ராஃபிட்டை ஏற்றிருக்காங்க. நேற்று ஃபுல் ஃபிஃப்டி ஃபைவ் மினிட்ஸ் பேசினதில் பிஎஸ்என்எல் டீலை பற்றி வாயே திறக்கலை. அஞ்சு நிமிஷம்தான் டைம் இருந்தது கேள்வி கேட்கறதுக்கு. எங்கள் பசங்க கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடியே மீட்டிங் முடிஞ்சிருச்சு. கேள்வி கேட்டவங்க யாரும் பிஎஸ்என்எல்லை பற்றி கேள்வி கேட்கல. கீர்த்திவாசன் என்ன சொன்னார்னா, எங்களோட டாப் கிளைண்ட்ஸ் எல்லாம் ரிசெஷனுக்கு பயந்துக்கிட்டு ஆல்ரெடி கொஞ்சம் கான்ட்ராக்ட் சைஸை குறைச்சிருக்காங்க, அதனால தான் எங்களுக்கு ப்ரெஷர். ஆனால் டிசிஎஸ்ஸுக்கு அமெரிக்காவில் மார்க்கெட் ஷேர் குறையலை, நாங்கள் தான் Indian player largest in America, அதனால் மார்க்கெட் ஷேர் குறைஞ்சிருச்சுன்னு பல பேர் சொல்கிறீங்க, அது உண்மை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
வேலைக்கு நாற்பத்தி ரெண்டாயிரம் பேருக்கு வேலைக்கு எடுத்துக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. அதில் வெறும் ஐயாயிரம் பேரை தான் கம்பெனியில் சேர்த்துருக்காங்க, மற்றவங்கள சேர்க்கலை. ஓவராலாக எம்ப்ளாயி சைஸை ரெண்டாயிரத்துக்கு மேலே தான், ரெண்டாயிரத்து ரெண்டு சில்லறையில் தான் எக்ஸ்ட்ரா அடிஷன் கொடுத்துருக்காங்க. மெயினாக என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் ஆட்களை பெ பெரிய ஆட்கள் வேலையை விட்டு போகிறான்னா அவனுக்கு தாம்பாளம் மரியாதை பண்ணி போயிட்டு வரா சார் அப்படின்னு சொல்லிடுறோம். அதுக்கு பதிலாக கம்மி வேலையில் கம்மி சம்பளத்தில் ஆள் எடுக்கிறோம். அட்ரியேஷன் ரேட்டு எங்களது ரொம்ப நிறைய இருக்குது, தேர்ட்டீன் பாயிண்ட் எயிட் பர்சன்ட் வரைக்கும் இருக்குது. இதில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? இனிமேல் ஐடியில் வேலை வாய்ப்பு கஷ்டம். வேலை வாய்ப்பு கஷ்டமாக இருந்தாலும் சம்பளம் கம்மியாக தான் கிடைக்கும். இது இந்தியாவோட கன்சம்ஷன் ஸ்டோரியை எஃபெக்ட் பண்ணும். இந்தியாவோட மேஜர் கன்சம்ஷனே ஐடி ஆளுங்க தான். ஐடியில் வேலை செய்கிறவங்களுக்கு சம்பளம் இல்லைன்னா ஜென்ரலாகவே இண்டஸ்ட்ரிக்கு சங்கு. டாட்டாலேயே வந்து இந்த ப்ராப்ளம் இருக்குன்னா மற்ற கம்பெனியில் இது இன்னும் பெருசாக தான் வரும். இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால் இந்த குவார்ட்டர் ஐடிக்கு சங்கு குவார்ட்டர். இன்றைக்கி டூ பர்சன்ட் ஐடி இண்டெக்ஸ் கார்த்தால விழுந்தது. ரிக்கவரி ஆனால் அதெல்லாம் ஃபால்ஸ் ரிக்கவரி. டிசிஎஸ் இன்றைக்கே ரொம்ப over expensive, twenty eight times earnings. கார்த்தால இன்ஃபோசிஸ் விழுந்தது. இன்ஃபோசிஸை கன்சிடர் பண்ணாங்க பண்ணியிருக்கலாம் லோவஸ்ட் பாயிண்டில். ஆனால் இன்ஃபோசிஸை திரும்பி ஏற்றிட்டாங்க. கவலையே படாதீங்க, லோவஸ்ட் பாயிண்ட்டு கீழே இன்ஃபோசிஸ் போகும். அப்போ நம்ம ஹாக்கியை தூக்கலாம். இப்போ ஐடியில் கன்சிடரிங் ஆப்பர்ச்சுனிட்டி கூடிய சீக்கிரம் வரும். ஆனால் இறங்கறச்ச கன்சிடர் பண்ணலாம். கன்சிடர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வரும், வெயிட் பண்ணுங்க. அப்படியே நம்ம பெல்ட்டி அடித்து முந்நூறு டாலர் செக்டரை போய் பார்ப்போம். அதில் ஒரே ஒரு கம்பெனி கிளென்மார்க் பதினாலு பர்சன்ட் ஏறி இருக்குது. கிளென்மார்க் கடன் இருக்கிற கம்பெனி, அண்ணன் தம்பி சண்டை இருந்த கம்பெனி, அதெல்லாம் நம்ம கன்சிடர் பண்ணலை. அவங்க ஒரு கேன்சரில் ஏதோ வியாதியை கண்டுபிடிச்சிட்டு ட்ரக்கு கண்டுபிடிச்சிருக்கிறான். அது ஒரு அமெரிக்கன் கம்பெனியோட அப்ஃப்ரண்ட் டைஅப் பண்ணி எழுநூற்றம்பது மில்லியன் டாலர் காசு வாங்கிட்டான். இன்னும் வர காலத்தில் one point four billion dollar வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கிளென்மார்க் ஏறி இருக்குது. நம்ம கிளென்மார்க் பக்கம் போகிறது கிடையாது. இந்த சால்டானா ஃபேமிலிக்குள்ளேயே குஸ்தி நடந்ததுனால அப்போவே நம்ம தொடலை, இப்போவும் தொட வேண்டாங்கிறது என்னோட கன்சிட்ரேஷன். அடுத்தது மற்ற எல்லா கம்பெனியுமே ப்ரெஷரில் இருக்குது. டாக்டர் ரெட்டியும் ப்ரெஷரில் இருக்குது, சிப்லாவும் ப்ரெஷரில் இருக்குது, சன்னும் ப்ரெஷரில் இருக்குது, நாட்கோ கரெக்டாக இருக்குது. இதெல்லாம் நம்மளுக்கு கன்சிடர் ரேஞ்சில் இருக்குது. பயமாக இருந்தால் ஸ்டாக் பக்கத்தில் வராதீங்க. ட்ரம்ப்பு என்ன வேணால் எப்போ வேணால் பண்ணுவார். அப்பப்போ ஒன்று ரெண்டுன்னு கன்சிடர் பண்ணுங்க. இந்த ஆன்டி பிரேக்கிங் சிஸ்டம்னு ஒன்று புதுசாக டூ வீலரில் கொண்டு வரேன் அப்படின்னு கவர்மெண்ட் மிரட்டிகிட்டு இருக்கிறான். டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்க்கு அப்புறம் பெரிய பிளேயர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு ஒரு க்ளோஸ் டோர் மீட்டிங் வச்சான். அப்பெல்லாம் பூம் பூமாடு மாதிரி தலையாடிட்டு ஒரு என்ட்ரி லெவல் பைக் மேனுஃபேக்சர்ஸ்லாம் சேர்ந்து போய் கவர்மெண்ட்டை ஐயா ஆல்ரெடி டிமாண்டு படுத்துருக்குது, இந்த டிமாண்ட் படுத்திருக்கிற சமயத்தில் இது மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா விலை மூவாயிரத்து ஐநூறுலேருந்து ஆறாயிரம் வரைக்கும் ஏறும். அதனால் எங்களோட டிமாண்டு காற்றுல பறந்துடும், இதை நீங்கள் தள்ளி போடலாமே அப்படின்னு சொல்கிறாங்க. கவர்மெண்ட் என்ன சொல்கிறாங்க, இது ரொம்ப important safety mechanism, two wheeler ஆக்சிடென்ட்ஸை குறைக்கணும், அதனால் இந்த ஏபிஎஸ் சிஸ்டமை நாங்கள் போட்டே தீரணும், விலை ஜாஸ்தியானாலும் பரவாயில்ல, டிமாண்டு குறைஞ்சாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டாங்க. ஸோ ரோல் அவுட் வந்துடும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸுக்குள்ளே இந்த ஏபிஎஸ் எல்லா சிஸ்டம்லேயும் வந்துடும். அதுக்கு நடுவில் ஒரு பெரிய ஏஜென்சியோட ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, ப்ரீமியம் செக்மெண்ட் தான் டூ வீலர்லேயும் விற்குது, அது முப்பத்தஞ்சு பர்சன்ட் வரைக்கும் ஏறுறதுக்கு சான்ஸ் இருக்குது, இப்போ பதினாலுலேருந்து இருபது பர்சன்ட்டுக்குள்ளே இருக்குது. எப்போதுமே நம்ம சொல்கிற மாதிரி கேஷேப் ரிக்கவரி கரெக்டாக இருக்குது, பணக்காரன் ஜாலியாக ஒன்றும் பணக்காரன் ஆகிட்டே இருக்கிறான், இப்போ ஏ கே ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம், டேக்ஸு கம்மியாக கட்டலாம், சுபீட்சமாக இருக்கலாம். மற்ற எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு கிடையாது, பிரசாதத்தை சாப்பிட்டு சும்மா தூங்க வேண்டியதுதான் வீட்டில். இப்போதைக்கு வேலை வாய்ப்பு எதுலேயும் வர மாதிரி தெரியல, ஐடியே படுத்துருச்சு. ஸோ இது ரொம்ப கஷ்டமான டைமு. இந்தியா ரெண்டு பக்கமாக போகுது. ஒன்று அஃப்ளூவன்ட் கிளாஸ் சூப்பராக இருக்குது, இன்னொன்று மற்றவங்க எல்லாருமே கட்டத்தில் இருக்கிறோம். இண்டஸ்ட்ரி இண்டஸ்ட்ரியாக த நவத்தால் பூட்டு போட்டுட்ருக்குறோம். அதனால் கட்டத்தில் எப்படி இங்கேருந்து நேவிகேட் பண்ண போகிறோம்னு தெரியல. உலகத்தில் எல்லா இடத்துலையுமே இந்த ப்ரெஷர் இருக்குது. இப்போ அடுத்த ப்ரெஷர் சுச்சுவேஷனுக்கு போவோம். I D F C bank I D F C bank Vaidyanathan என்ன சொல்லிட்டாருன்னா, நான் தான் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்திருக்கிறேன், மைக்ரோ ஃபைனான்ஸ் கொடுத்த லோனுக்கு வந்து நாங்கள் வந்து இன்சூரன்ஸ் எடுத்திருக்கணும், நாங்கள் இன்சூரன்ஸ் எடுக்காதனால தான் இந்த வருஷம் ப்ராஃபிட்ஸு கம்மியாக போயிருக்கு. இப்போ வருங்காலத்தில் அறுபத்தேழு பர்சன்ட்டை நாங்கள் இன்சூர் பண்ணிட்டோம், இன்னும் ரெண்டு குவார்ட்டரில் மீதியும் இன்சூர் ஆகிடும். அதுக்கப்புறம் மைக்ரோ ஃபைனான்ஸ் பெரிய ப்ராப்ளமாக கொண்டு வர மாட்டோம். அதனால் இந்த பர்சனல் ரெஸ்பான்சிபிலிட்டி நான் எடுத்துக்கிறேன். இப்போ கார்ட் ரெயில்ஸ்லாம் போட்டோம், எங்களுக்கு பெருசாக ப்ராப்ளம் இல்லைன்னு சொல்லிட்டாரு. ஸோ வைத்தியநாதன் சொல்கிறது இதனால தான் நம்ம வைத்தியநாதனை தைரியமாக நம்பலான்னு. நான் தப்பு பண்ணிட்டேன்னு ஒரு சேர்மன் ஒரு மீட்டிங்கில் சொல்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. என் மேனேஜர் தப்பு பண்ணிட்டான், அவன் தப்பு பண்ணிட்டான், இவன் தப்பு பண்ணிட்டான்னு ஃபிங்கரை இன்னொருத்தன்ட்ட காட்டாமல் பொறுப்பை நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்லிட்டாரு. இதுதான் ப்ரமோட்டர் இன்டெகிரிட்டின்னு சொல்கிறது. நிறைய பேர் கேட்குறீங்களே ப்ரமோட்டர் இன்டெகிரிட்டி எப்படி ஜட்ஜ் பண்ணுறதுன்னு, இப்படி தான் ஜட்ஜ் பண்ணணும். இன்றைக்கி ரெக்கார்ட் டேட் இருக்கிறதுனால ஐடிஎஃப்சி டூ பர்சன்ட் கரெக்டாக இருக்குது. ஐடிஎஃப்சி வந்து லாங் டேர்மில் சூப்பராக இருக்கும். நீங்கள் வேணா ஓடி போயிடுங்கன்னு நான் சொன்னது எதனாலன்னா, நிறைய பேர் ஓர் அழுததாக எனக்கு செய்தி வந்தது.
நீங்கள் பத்து வருஷத்துக்கு சும்மா இருப்பீங்கன்னா ஐடிஎஃப்சி அடுத்த ஐசிஐசிஐவோ இல்லை ஹெச்டிஎஃப்சியோ பேங்க் வாங்குறதுக்கு பிரகாசான வாய்ப்பு இருக்குது. But it is still only based on the promoter. அதே இது மாதிரி ஃபோர்ப்ஸ் வந்து அது one of the best emerging பேங்க்ஸ்ன்னு சொல்கிறாங்க. முடிவு உங்களுது, எந்த நிலையில் போடாதீங்க. இண்டஸ்இன் பேங்க்கு இப்போ புதுசாக ஒரு குளோபல் ஹெட் ஹண்டரை பிடிச்சிருக்காங்க. அவங்களோட சீனியர் மேனேஜ்மெண்ட் என்டையராகவே ரிட்டையர் ஆகி ஓடி போயிட போகிறாங்கன்னு இருக்குது. அதனால் ஒரு முப்பது நாற்பது பெரிய போஸ்ட் காலியாக போகுது. அதே சமயத்தில் புதுசாக வர எம்டி அவன் ஆட்களை கூட்டிகிட்டு வருவான். ஓவராலாக பார்த்தீங்கன்னா employee operation cost thirty percent ஏறும். அதனால் மார்ஜின் ப்ரெஷரில் வரும். ஷார்ட் டேர்மில் பெயின் பாயிண்ட் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த ரேட்டில் ஒன்று ரெண்டுன்னு கன்சிடர் பண்ணலாம். நல்ல மேனேஜ்மெண்ட் வந்ததுன்னா இந்த பெயின் பாயிண்ட்டை தாண்டிடும் நம்பி மார்க்கெட் பெயின் பாயிண்ட் வரத்துக்கு முன்னாடியே தூக்கிடுவாங்க. டெஸ்லா உலகம் ஃபுல்லாக டிமாண்டு காற்று இறங்கி டெஸ்லாவை பைக்காட் பண்ணுற சமயத்தில் டெஸ்லாவை இந்தியாவில் திறந்து வச்சிருக்கிறாரு. டொயோட்டாங்கிற கம்பெனி டெஸ்லாவோட ஃபோர் டைம்ஸ் குளோபலாக சேல்ஸ் பண்ணுறாங்க. டுவெண்ட்டி தேர்ட்டி வரைக்கும் அப்புறமா அவங்களது பியூர்லி எல்லாமே ஹைப்ரிட் வண்டியாக இருக்கும். எந்த வண்டியும் ஹைப்ரிட் இல்லாத வண்டி இருக்காது. இன்னொன்று, சைனா இருக்கிற கம்பெனி ஃபுல் என்டையர் சோர்ஸே சைனாலேருந்து, சப்ளை செயினே சைனாவில் இருக்கிற கம்பெனியும் ரொம்ப ஸ்ட்ராங்காக பண்ணுது. தட் அமெரிக்காவில் கிரெடிட்டெல்லாம் தூக்கினதில் டெஸ்லாவுக்கு சங்கு தான் ரொம்ப கஷ்டமான நேரம். அந்த சமயத்தில் இந்தியாவுக்கு வந்திருக்கிறாரு. இந்தியாவில் ஸ்டேட்டஸுக்காக சில பேர் வாங்கினா வாங்குவாங்களே தவிர பெரிய ட்ராக்ஷனோ டிமாண்டோ இந்தியாவில் அவருக்கு கிடைக்காது. இது மாதிரி கரெக்டாக டொயோட்டா அந்த சைனீஸ் கம்பெனி மாதிரி ஸ்டாக்கெல்லாம் உங்களுக்கு தெரியணும்னா என் தம்பி வினோதோட இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைலில் மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா டீம் ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. ஆனால் பத்து நாள் ஆகும். ஏன்னா ஆல்ரெடி அன் நிறைய இருக்குது. பட் உங்களுக்கு அமெரிக்கன் ஸ்டாக்ஸ்ன்னு எழுதினீங்கன்னா பண்ண ஹெல்ப் பண்ணுவார். பட் ஒரு கணிசமான அமௌண்ட் உங்களால் போட முடியலன்னா இது பக்கத்தில் வராதிங்கிறது என்னோட அட்வைஸ். பிரியா நாயர்னு அவங்களோட ஆல்மோஸ்ட் ஹண்ட்ரட் இயர் ஹிஸ்ட்ரியில் ஃபஸ்ட்டு டைம் ஹெச்யூஎல் வந்து ஒரு லேடி லீடரை போட்டிருக்காங்க. லேடியை லீடராக போட்டாங்கன்னு ஒரு காரணம் சுத்த சொல்லி மார்க்கெட்டில் அதை அஞ்சு பர்சன்ட் ஏற்றிருக்காங்க. நம்ம கேர்ஃபுல்லாக இருப்போம். Already highly over valued. உங்களுக்கு இது வேணும்னா நீங்கள் இதை எக்ஸிட் பண்ணிவிட்டு Unilever in world wide consider பண்ணுங்கள். அதுக்கும் நம்ம தம்பி ஹெல்ப் பண்ணுவார். கடைசியாக ஐடிசி ஹோட்டல் நியூ ஹைக்கு போயிடுச்சு, இரநூத்தி நாற்பது ரூபா தாண்டிடுச்சு. இந்தியன் ஹோட்டலை பார்க்கறச்ச அது ஹைலி அண்டர் வேல்யூடு. இப்போதைக்கு கன்சிடர் பண்ணாதீங்க. இருக்கிற ஸ்டாக்கை பத்திரமா வச்சுக்கோங்க. ஸோ நல்ல ரிட்டர்ன் கொடுக்கும். இது ஒரு நாளைக்கு நானூறு தாண்டறதுக்கு வாய்ப்பு இருக்குது ரெண்டு மூணு வருஷத்தில். இந்த ஸ்டாக்கு இங்கேருந்து டபுள் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அஞ்சாறு வருஷத்தில். நம்மளுக்கு ஓசியில் வந்த ஸ்டாக்கு நல்லதாக போச்சு. இது மாதிரி பல ஜெம்ஸ் ஐடிசியில் இருக்கிறதுனால தான் ஐடிசியை கன்சிடர் பண்ணுங்கன்னு உங்களுக்கு ரிப்பீட்டடாக அட்வைஸ் பண்ணுறேன். நீங்கள் நல்லா ஃபிஷிங் பண்ணியிருப்பீங்க, ஹாக்கியில் நிறைய கோல் அடிச்சிருப்பீங்கங்கிற நம்பிக்கையோட இந்த நியூஸு இன்னியோட இந்த செய்தி. இன்னைக்கு டாடா எலெக்ஸியை பற்றி இன்றைக்கி ரொம்ப பேசலை, நாளைக்கு டாடா எலெக்ஸியை பேசுவோம். முந்நூறு ட்வின்னு பொத்துன்னு விழுந்திருக்கு, ஹைலி ஓவர் வேல்யூட் ஸ்டாக்கு, அது பக்கம் போவாண்டாங்கிறது காஷன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். எங்களுக்கு நாலு சேனல் இருக்குது. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்கில் மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் Money Pechu மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு Money Pechu டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.